சத்தியமா எங்களுக்கு தெரியாது.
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 எத்தனை வருஷமா லோன் வாங்கி கட்டுறீங்க நம்ம நிறுவனத்துல?
ஏழு வருஷமா கட்டிட்டு இருக்கிறோம்.
ஏழு வருஷமா நம்ம நிறுவனத்தில் நீங்கள் லோன் கடன் கட்டுகிற ஆ? அதுல வந்து உங்களுக்கு வந்து ப- பணம் கொடுக்காட்டி நீங்க கிளம்பிக்கோனா கிளம்பி போயிடுவோணும் அப்படின்னு ஏதாவது இருக்கு. ஏங்கம்மா?
தம்பி தம்பி
ஒரு வாரம் தான் டைம் எனக்கு.
சரி நன்றிம்மா நன்றிம்மா.
நீ அண்ணா மன உளைச்சல் பண்ற
ஒரே ஒரு வாரம் தான்.
அம்மா நன்றிம்மா நன்றிம்மா.
மாதிரி தான் அண்ணா தம்பி நீ பேசுறது
போதுங்கம்மா
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை
சரியில்லப்பா.
போதுங்கம்மா.
கட்டுறேங்க சார். ஒரு வாரம் டைம் கொடுக்கறதா நாங்க கேட்குறோம்.
இல்லைம்மா போதும். ரொம்ப மனசு திருப்தியா இருக்கு.
அக்கா இருக்க
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்ததுக்கு நாங்கள் இன்னைக்கு வந்து நிற்கிற நிலைமைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பு- புரியுதுங்களா?
இல்ல இல்ல அதாவது நீங்க ம- அதாவது உங்களுக்கு புரியல இன்னமும் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. பணம் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க உங்ககிட்ட கேட்டா அதை சொல்ல மாட்டேங்குது.
அண்ணா நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீங்கள் அவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்தீங்கல்ல, அதே ப- பணத்தை அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் எனக்கு எத்தனையோ ரூல்ஸ் போடுறீங்களாம்மா.
அதை நீ சொல்லக்கூடாது தம்பி. நாங்க எத்தனை பேர் அதாவது புரிஞ்சுக்க அதாவது ரூல்ஸ் ரூல்ஸ் ஒரு நிறுவனத்துல பணம் கொடுக்குறவங்க பண பரிமாற்றத்துல இருக்கும்போது அவங்களுக்கு பணம்
நான் வந்து ஒரு இது சொல்லக்கூடாதுங்களா? ஆ
சார் சார் இல்லை சார் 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 விடுங்க சார்
கட்ட முடியல அப்படின்னா இப்போ கட்ட முடியலன்னா அவங்க டைம் எடுக்கலாம். அது நீங்க ஏன் சொல்லி தரீங்க? ஏன் ஃபோர்ஸ் பண்றீங்க?
சார் ஃபோர்ஸ்லாம்
ஃபோர்ஸ் பண்ணல
ஆ
பண்ணல சார் நீங்கள்
நான் உங்களுக்கு நான் லோன்
ஃபோர்ஸ் தான் பண்ற தம்பி.
ஃபோர்ஸ் பண்ணாம அப்புறம் எப்படி இவ்வளோ நேரம்
கொடுக்கும்போது
இப்போ என்ன சொல்றீங்க?
உட்காந்துருந்தீங்க?
லோன் கொடுக்கும்போது
இப்போ என்னப்பா
அதுக்கு என்ன அர்த்தம்?
எல்லாமே எப்படின்னா
சொல்ற? ஃபோர்ஸ் தானே பண்ண சொல்ற.
அர்த்தம் கிடையாதும்மா வெயிட்
அக்கம்
அதுக்கு ஃபோர்ஸ் பண்றதா
பண்ணு
பக்கத்துல வாங்கி போட்டு சொன்னா அதுக்கு என்ன பேரு?
அர்த்தம்.
சரிண்ணா அது, ஏ, ம் என்னமோ பேர் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கம்மா சரிங்களா?
அதுக்கு என்ன பேரு சொல்லு.
ஃபோர்ஸ் பண்ணுறதாவே வச்சுக்கோங்க சரிங்களா? வீட்டில் வந்து அடாவடியாக பண்ணுறதான்னு வச்சுக்கோங்க
கம்பெனி பேர்
இது எப்பா
சரிங்களா?
தெரியாதே, எவ்வளோ பணம் கொடுத்தாங்க
அக்கம் பக்கத்துல இத்தனை பேர் சிரிக்கிறாங்க தெரியுமா?
அம்மா உங்க கூட நான் பேசவே இல்லைங்கம்மா.
தெரியாதே.
தயவு செய்து நீங்கள் பேசாதீங்கம்மா சரிங்களா?
அப்படிதான் நான் பேசுவேன், அப்படிதான் நான் பேசுவேன், அப்படிதான் நான் பேசுவேன்.
நீங்கள் உங்களுக்கு டீசென்சி தெரிய மாட்டேங்குது சரிங்களா?
நீ ஏன் என்கிட்ட பேசுற? நான் உன்கிட்ட பேசுனேனா?
நீங்கள்
அண்ணா
நான் உன்கிட்ட பேசுனேனா?
உங்களுக்கு டீசென்சி தெரியறதில்ல.
அவங்க பேசுறாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மன உளைச்சல் இருக்கும் புரியுதா?
ஆனால் எனக்கு தானே மன உளைச்சல் இருக்கு.
பா உன்னோட மனசுல தூக்கி போட்டு போப்பா பேப்பர் வேற வேலைக்கு போயிடலாம். அவங்க உயிர் போச்சுன்னா நீ தருவியாப்பா?
ஏன்னா ஒரு மாதம் வேலை செஞ்சிருக்கு தூக்கி போட்டு ஏன்னா ஒரு நிமிஷம்ண்ணா பத்தாயிரம் சரி நான் வந்து- நான் ஒரு பே ஒரு பேச்சுக்கு நானே சொல்கிறேண்ணா.
ஒரு மாசம் வேலை செய் இரு, அ, பத்தாயிரம் சம்பளம் வருது. சரி ஒரு பேச்சுக்கு சொல்றேன் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். சரிப்பா ஒரு ஐம்பதாயிரமே வருதுப்பா.
அண்ணா நான் ஒரு பேச்சுக்கு நானே சொல்கிறேண்ணா.
சொல்லு சொல்லு.
ஒரு மாசமா நான் வேலை செஞ்சுருக்கேண்ணா. தூக்கி போட்டு நான் போக முடியாதுண்ணா. ஏன் தெரியுங்களா?
உன்னோட பிரச்சனைப்பா
எனக்கு இவ அவங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குண்ணா சரிங்களா? அந்த குடும்பத்தை நானும் பார்க்கணுண்ணா சரிங்களா?
உன்னோட பிரச்சனை வேற நான் என்ன சொல்றேன்னா
நீங்கள் அந்த பணம் இப்போ எனக்கு கொடுத்தீங்களாண்ணா நான் அந்த வேலை வேண்டான்ட்டு போயிடலாமல்ல.
ஆ, எந்த பணத்தை உனக்கு அதாவது ஒரு மக்களை மிரட்டுவீங்க.
எனக்கு சம்பளம் வருமல்ல.
மக்களை மிரட்டினதுக்கு வரவன் பா கட்ட பஞ்சாயத்து பண்ற வரவனும் உங்களுக்கு வந்து தரணும்.
அண்ணா நான் அண்ணா அண்ணா, அண்ணா நான் கேட்ட கேள்வி என்ன, நீங்க பேசுறது என்ன?
ஆ.
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பேசுறதுக்கு
நான்
அண்ணா, நீங்க தான் மறுபடியும்
சம்மந்தம்
தெளிவா தான்
மறுபடியும் அண்ணா
இல்லாம பேசுறேன்
பேசிட்டு இருக்கேன்.
மறுபடியும் மறுபடியும் நீங்க தானே பேசுறீங்க
சரிங்களா? வேணாம் விட்ருங்க.
உங்களுக்கு வந்து ம- மக்கள் பிரச்சனையை ஏத்துக்க முடியாது.
நம்ம ஒண்ணு கேட்டோம்
ஆனா உங்களுக்கு அப்பவும் பைத்தியக்காரத்தனமா பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்.
அண்ணா மனநோயே நான் இல்லை நீங்க.
மனநோயாளியா நீ? அப்புறம் மனநோயாளி தானப்பா நீ?
நான் என்ன பேசுனேன்? நான் என் சம்பளத்துக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
பணம் திருப்பி வேணும் வேணும்னு கேட்டீங்கன்னா மனநோயாளி தான்ப்பா.
இந்த வேலை வேணாம் போய்க்கோ நீங்க. சரி நான் போய்க்கிறேன்.
அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்க?
எனக்கு இந்த மாசம் ஃபுல்லா சம்பாரிச்சிருக்கேன், அந்த சம்பளத்தை கொடுங்கங்கிறேன்.
அவன் முடியாதுன்றாங்க அவனை போய் கட்டு கட்டுன்னா எப்படி கட்டுவாங்க
ஆமா.
நான் கேட்கறது என்னன்னா நீங்க என்னன்னா
சொல்லுங்க?
ஏன் ஏன் ஒரு மாசம் செஞ்ச பணத்தை உங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க உங்க சம்பளத்தை.
பேசுறீங்க? போங்கண்ணா நீங்க. ஆ?
அப்பேற்பட்ட நிறுவனத்தில் நீங்க எதுக்கு வேலை செய்யறீங்க? சம்பளம் கொடுக்காத நிறுவனத்துல கேக்குறேன்.
அப்பேற்பட்ட நிறுவனத்துல நீங்க இப்போ பண்றீங்கல்ல அந்த மாதிரி நாங்களும் ஒரு ஒரு எப்படி சொல்றது, இப்போ நீங்க வந்து அவங்களுக்கு ஒரு சமூக சேவை பண்றீங்கல்ல அந்த மாதிரி நானும் பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன நாங்க பண்ணோம்? என்ன நாங்க பண்ணோம்? அவ்வளவுதான் பண்றோம்.
அவ்வளோதாண்ணா.
அவ்வளவுதான்
சரிண்ணா நன்றிண்ணா. சரிங்களா?
அவ்வளவுதான்.
ஆ.
அண்ணா எப்போ கொடுப்பாங்க என்னன்னு கேளுங்க நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க
இறப்பா போலீஸ் இல்ல போலீஸ் வருது.
அவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க,
வரட்டுங்க சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் கேளுங்க
வந்து போலீஸை வச்சு நீங்க வாங்குங்க சரியா?
பணம் கொடுக்க மாட்டாங்க.
தாராளமாக.